வாழ்வின் மோக்ஷமே.
எனதுயிரே எனதுயிரே எனக்கென.
குட் மார்னிங் அத்தை. Good morning Aishwarya. இந்தாங்க அத்தை காஃபி. தீபிகா எங்க? தெரியல அத்தை, அவளை இன்னும் பார்க்கல, தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். சரி விடுமா. வா, காஃபி ரொம்ப சூப்பரா இருக்கு ஐஸ்வர்யா. ரொம்ப thanks அத்தை. சரி அத்தை, நான் போய் சமைக்கிறேன். ஐஸ்வர்யா இருமா, நான் சமைக்கிறேன். இல்ல அத்தை பரவாயில்ல, நானே சமைக்கிறேன். என்ன ஐஸ்வர்யா, நீ எங்க வீட்டு புது மருமகமா? இல்ல இன்னும் ஒரு மாசத்துக்கு சமைக்கவே கூடாது. அதெல்லாம் பரவாயில்ல அத்தை, நான் சமைக்கிறேன். எங்க வீட்டை நான் சமைப்பேன். நீங்க எனக்கு அம்மா மாதிரி தானே அத்தை. சரிம்மா ஐஸ்வர்யா, எல்லாம் உன் விருப்பம் தான். உங்க தங்கச்சியை கூப்பிட்டுக்கோ சமைக்க. இல்ல அத்தை, அவளா வேண்டாம், நானே சமைச்சுக்கிறேன். அப்படிலாம் சொல்லாதம்மா, அவளும் சமைக்கட்டும். அவளுக்கு சமைக்க தெரியாத அத்தை. தெரியாட்டினாலும் பழகிக்கட்டும். அவ ஒன்னும் சின்ன பொண்ணு இல்லை, இப்போ இந்த வீட்டோட மருமக. அதனால எல்லாமே அவ கத்துக்கணும். நீ மட்டும் இங்க வேலை செய்யறதுக்கு நீ என்ன வேலைக்காரியா? நீயும் மருமக தானே, அவளையும் அவளோட ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோ. ஆ சரிங்க அத்தை. ஆதித்யா எங்கம்மா? அவரு ரூம்ல இருக்காரு அத்தை. ஆ சரிம்மா. அக்கா எனக்கு ஒரு காஃபி கொண்டு வா அக்கா. என்ன தீபிகா இது? அக்கா கிட்ட போய் காஃபி கேட்கறேன், உனக்கு காஃபி போட தெரியாதா? தெரியும் அத்தை, எப்பவுமே எங்க அக்கா தான் எனக்கு காஃபி போட்டு தருவா. அதனாலதான் நான் அவளை காஃபி போட்டு தர சொன்னேன். அப்பா அத்தை, இங்க பாருமா தீபிகா, எல்லாமே தப்பு தான். அது உங்க வீடு தீபிகா, இங்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. நீ இந்த வீட்டோட மருமக, அதனால நீயே போய் காஃபி போட்டு குடிச்சுக்கோ. சும்மா ஐஸ்வர்யாட்ட போய் காஃபி கேட்டுட்டு இருக்காத. இங்க பாருமா தீபிகா, இன்னும் ஒரு வாரத்தை நீ சமைக்க கத்துக்கணும். சும்மா சமைக்க தெரியாது அந்த மாதிரி பேசிட்டு இருக்க வேண்டாம். உங்க அக்காட்ட சொல்லி கத்துக்கோ. ஆ சரி அத்தை, நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிங்க அத்தை. அடி ஐஸ்வர்யா, அத்தையோட கைக்குள்ள போட்டுட்டியா? வீடி, அதுக்கு வைக்கிறேன் வேட்டு. இனிமே பாருடி இந்த தீபிகாவோட ஆட்டத்தை. உனக்கு ஒரு நல்ல தங்கச்சியா பார்த்திருப்பேன், ஆனா நீ இனிமே வில்லியா பார்க்க போறடி. உனக்கு இருக்குடி, இனிமே தாண்டி என்னோட ஆட்ட ஆரம்பம்.
தீபிகா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ சொல்லுங்க. ஆ சரிங்க.
ஈவினிங் நம்ம மூவிக்கு போகலாம்.
ஆ சரிங்க. அர்ஜுன், உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படியெல்லாம் பேசுற?
அங்க பாரு, என்னோட அண்ணா இருக்கான், அதனால தான். சரியா? ஆமா. உனக்கு எந்த மூவி பிடிக்கும்?
எந்த மூவினாலும் ஓகே தாங்க.
தீபிகா, அவ்வளோ சீக்கிரம் என்ன மறந்துட்டியா? சரி தீபிகா, அதுவும் நல்லதுதான். இனிமே நான் ஐஸ்வர்யா கூட சந்தோஷமா வாழறேன். சீக்கிரம் நான் ஐஸ்வர்யோட மனசை மாத்துவேன். மாத்தி நான் சந்தோஷமா வாழ்றேன். நீ ஏன் இந்த வாழ்க்கையை ஏத்துக்க போது நான் ஏன் ஏத்துக்க கூடாது? நீ சந்தோஷமா இரு, அது போதும். அண்ணா வாங்கண்ணா, எப்போ வந்தீங்க? இப்பதான்டா வந்தேன். ஆ சரிங்கண்ணா. ஆஃபீஸுக்கு போறீங்களா? ஆமாடா. சரி வாங்கண்ணா, நானும் ஆஃபீஸ் தான் போறேன். சரிடா, வா போலாம். ஆ சரிங்கண்ணா. ஐஸ்வர்யா,
ஆதி எதுக்கு இப்ப ஐஸ்வர்யா கூப்பிடுறான்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஐஸ்வர்யா.
சொல்லுங்க மாமா. ஏன் மாமா எதுக்காக கூப்பிட்டீங்க?
இல்ல ஐஸ்வர்யா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.
என்ன ஐஸ்வர்யா இப்படி இருக்கு?
ஏன் மாமா என்னாச்சு? ட்ரெஸ் நல்லா இல்லையா மாமா?
அதெல்லாம் இல்ல, எனக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த ட்ரெஸ்.
அப்புறம் என்ன மாமா?
இப்போதான் கல்யாணம் இருக்கு, ஏன் தலையில பூ இல்ல?
இல்ல மாமா, நான் ஈவினிங் தான் வைக்கணும்.
ஏன் வீட்டுல பூ இல்லையா?
இருக்கு மாமா.
இரு நான் வரேன்.
மாமா எங்க போறீங்க? அடி ஐஸ்வர்யா, நான் வாழ வேண்டிய வாழ்க்கைய நீ வாழ்ந்துட்டு சந்தோஷமா இருக்கியா?
இந்த சந்தோஷத்தை பாருடி எப்படி பறிக்கிறேன்னு. என்னோட ஆதித்யாவை உன்னோட ஆதித்யாவை மாத்த பாக்குறேன். நடக்காது, என்னைக்குமே நடக்காது. அது நான் என்னைக்குமே நடக்க விட மாட்டேன் ஐஸ்வர்யா. உன்னோட கணக்கு என்கிட்ட தோத்து போயிடும்.
இந்த ஐஸ்வர்யா.
மாமா நீங்களே வச்சுடுங்க.
சரி ஐஸ்வர்யா. இப்ப பாரு எப்படி இருக்கேன்னு, தேவதை மாதிரி இருக்க. அவ்வளோ அழகா இருக்க என் பொண்டாட்டி. இந்த கண்ணே பற்றும் போல இருக்கு.
ஆதி மாமா,
இரவும் விடியவில்லையே, அது விடிந்தால் பகலும் முடியவில்லையே.
I love you ஆதி மாமா.
என்ன சொன்ன? திரும்பி சொல்லு.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
எனக்காக.
I love you.
I love you Aishwarya.
Aditya, என்னாச்சு உங்களுக்கு?
என்னோட தம்பி இருந்ததுனால தான் இந்த மாதிரி பண்ணேன்.
சரி ஓகே, இதுக்காக ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்காதீங்க.
சரி ஓகே. இது அட்வான்டேஜ் இல்லை ஐஸ்வர்யா. சீக்கிரம் உன்னோட மனசை மாத்த போறேன். உன்னோட மனசை மாத்தி நம்ம சந்தோஷமா வாழலாம். அந்த நாள் சீக்கிரம் வரும். சரி போயிட்டு வரேன் ஐஸ்வர்யா.
சரி ஆதி மாமா.
போயிட்டு வரேன் அண்ணி. போயிட்டு வரேன் தீபிகா.
ஆ சரிங்க. ஐஸ்வர்யா, என்னையே வெறுப்பேத்துறியா? உனக்கு இருக்குடி. என்னைய பாருடி, நிம்மதியா வாழ விட மாட்டேன். அது நான் நடத்தி காட்டுவேண்டி. ஐஸ்வர்யா சொல்லுங்க அத்தை. என்ன ஐஸ்வர்யா கையில பூ வைக்க எப்ப பூ வச்சிருக்க? ஆமா வச்சுட்டார் அத்தை. சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரும் சீக்கிரம் ஒண்ணு சேரணுமா, அது போதுமா எங்களுக்கு. தீபிகா நீயும் வைக்க வேண்டியதானே? இல்ல அத்தை பரவாயில்ல. அம்மா உன்னால எப்படி வைக்க முடியும்? முடியும் தானே வைக்க முடியும் அத்தை. ஆமா தீபிகா, அதுதானே உண்மை. உனக்கே கொஞ்சம் முடிந்தா இருக்கு, அதுல எப்படி வைக்க முடியும்? ஐஸ்வர்யா சொல்லுங்க அத்தை. ஐஸ்வர்யா மறு வீட்டுக்கு போறியாமா? இல்ல அத்தை வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன் அத்தை. கல்யாணமே எதிர்பார்க்காம தானே நடந்துச்சு, அதனால ஒண்ணும் வேண்டாம் அத்தை, நான் இங்கேயே இருக்கேன். சரிம்மா. அத்தை நான் ஒண்ணு சொல்லலாமா? சொல்லு தீபிகா. நிச்சயமா நாங்க நாலு பேர் எங்காச்சும் போயிட்டு வரட்டுமா அத்தை? ஒரு டூர் மாதிரி டூ டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு வந்துடுறோம். இது கூட ஒரு நல்ல யோசனை தான் தீபிகா. சரிம்மா நீங்க போயிட்டு வாங்க. அத்தை நாங்க போல, வேணும்னா அர்ஜுனும் தீபிகாவும் போயிட்டு வரட்டும். இல்ல அக்கா நீங்களும் வாங்க. இல்ல தீபிகா நான் வரல. அக்கா வாங்கக்கா, தீபிகாவே சொல்றாளம்மா, போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை போயிட்டு வரோம். நாளைக்கு காலையில கிளம்புங்க. ஆ சரிங்க அத்தை. சரி நான் ரூமுக்கு போறேன். ஆ சரிங்க அத்தை. நான் கிச்சனுக்கு போறேன். ஆ சரிங்க அக்கா. அடி ஐஸ்வர்யா, இந்த ட்ரிப்ல பாருடி உனக்கு வைக்கிறேன் வேட்டு. நீயும் ஆதித்யாவோ சந்தோஷமா இருக்க நான் விட மாட்டேன். நாளைக்கு பாப்ப என்ன நடக்க போகுதுன்னு. அப்ப தெரியும்டி நான் யாருன்னு. நீ அவ்வளோ சீக்கிரமா மன்னிச்சு விட மாட்டேன். நாளைக்கு பாப்ப இந்த தீபிகாவோட ஆட்டத்தை.